அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி ஒரு எதுலையுமே பாருங்க, வேலைக்கு உத்தியோகத்துக்கு உகந்த ராசி துலா ராசி தான். உங்களுடைய ராசியில சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப எதுலையுமே தன்னம்பிக்கை விடாத ராசி துலா ராசி. நல்ல நாகரிகமாக வாழக்கூடிய ராசி துலா ராசி. நல்ல கலைகள் இசையை ரொம்ப விரும்பக்கூடிய ராசி இந்த துலா ராசி. அது மட்டும் இல்ல, தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி. சரிங்களா? துலா ராசி நண்பர்கள் பாருங்க, எதுலையுமே பாருங்க, தன்னுடைய குடும்பம், ஃபேமிலி இது எல்லாத்தையும் ரொம்ப அனுசரிச்சு போகக்கூடிய ராசி இந்த துலா ராசிக்காரர் தான். எந்த ஒரு துன்பம் வந்தாலும் சரி இன்பத்தை பார்க்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி. ஒரு தைரிய வீரிய உள்ள ராசி இந்த துலா ராசியை சொல்லலாம். ஒரு நேர்மையான குணம், நேர் சிந்தனை எல்லாமே துலா ராசி என்பவர்கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஒரு தைரிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும். தன்மானத்தை நிறைய பார்க்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி என்பர்கள். எது வந்தாலும் தன்னம்பிக்கை விட மாட்டாங்க துலா ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாசம் பதினோராம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில் உள்ள மாற்றத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை பாரு, தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்க விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். நம்ம இறைவன் நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஒன்பது நவகிரகம் நம்ம உடல்ல இயங்குது. எந்த கிரகங்கள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அப்ப நம்முடைய விதி ஜாதகம், ஜனன ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். அடுத்துதான் இந்த கோச்சார பலன். அதெல்லாம் எல்லா வீடியோன்னு சொல்லுவேன் நான், ஒரு பொது பலனா பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய துளாராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் துளாராசி என்பவர்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய எனக்கு குடும்ப ஜாதகமும் கொடுத்ததும் துளாராசி என்பவர்கள் தான். அனைவருக்குமே சரி, பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக பயணம் கொஞ்ச நாள் தான் நம்ம பயணிச்சுட்டே இருக்கோம். நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் ஆதரவு, மக்களுடைய ஆதரவு நிறைய கொடுக்குறீங்க. ஜோதிட நண்பர்கள் நிறைய பேர் நமக்கு சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த துளாராசிக்கு வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாசத்துல வர மாற்றங்கள் என்னென்ன கொடுக்க போறான்னு நம்ம பார்ப்போம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்வோம் பார்ப்போம். பொதுவாக பாருங்க, ஒரு ராசியில இருந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான்.
அதாவது நான்காம் பாவத்துல சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க உங்க ராசியில இருந்து. அதான் ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. நல்லா பாருங்க, ஐந்தாம் பாவத்துல கும்பராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். ஆறாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார் மீன ராசியில. அடுத்து பார்த்தோம்னா ஏழாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். உங்க அமைப்பு பிரகாரம் பார்த்தோம்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். மற்ற கிரகம் அதே பொசிஷன்ல தான் இருக்கும். பொதுவா பாருங்க, என்னைய பொறுத்தவரையும் துளாராசிக்கு நல்ல டைமிங். இதுல ரெண்டு பயிற்சி மட்டும் வருது, அதால நல்லா பாத்துக்குங்க. சூரிய பகவானும் புதன் பகவானும் ஐந்தாம் பாவத்துக்கு ஒரு சிலருக்கு போயிடுவாங்க. ஒரு ராசி அதிபதி செவ்வாயோட சேர்ந்து சுக்கிரன் இணைவு. இந்த டைம் சூப்பரான டைம். கேந்திர யோகத்துல போய் சுக்கிரன் நிக்கிறாருங்க. உங்களுக்கு கேந்திர யோகத்துல போய் நிக்கிறாரு. நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்தா அது ஒரு பலம். எது வந்தாலும் சரி, துளாராசிக்காரர்களுக்கு நிறைய ஒரு துன்பம் வந்தாலும் சரி, இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல இன்பத்தை பார்க்கக்கூடிய டைம் வந்துகிட்டே இருக்கு. ஜனவரி மாசத்துல கொஞ்சம் வந்திருக்கணும். வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூர்வீக சொத்துல பிரச்சனை, பூர்வீக இடத்துல பிரச்சனை, எல்லாமே சரியா இல்லை. பக்கத்து வீட்டுல பிரச்சனை, பக்கத்து இடத்துல பிரச்சனை, எல்லாமே ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டாங்க துளாராசிக்காரங்க. ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலம் இல்லை. ரெண்டு மாசமா அவங்க படாத பாடுகளை செப்டம்பர் மாசத்துல இருந்து பாருங்க. நான் சொன்னது செப்டம்பர் மாசம் தான் கணக்கு. உங்களுக்கு நிறைய ஒரு வேலை போயிருக்கும், வேலையில பிரச்சனை வந்திருக்கும், தொழில பிரச்சனை வந்திருக்கும், உத்தியோகத்துல பிரச்சனை வந்திருக்கும், கணவன் வீட்டை பிரச்சனை வந்திருக்கும், பூர்வீக சொத்துல பிரச்சனை வந்திருக்கும், பூர்வீக இடத்துல பிரச்சனை வந்திருக்கும், எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. இனிமேதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே மாறுறாரு. என்னை எடுத்த எடுத்தவன முதல் பலன் உங்களுக்கு என்ன சொல்லுவேன், இடம் வாங்கணுமா இல்லை வீடு கட்டணுமா, ரெண்டு பிளான்ல மட்டும் மைண்ட்ல வைங்க, கண்டிப்பா அது அமையும். இப்ப இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ ஆடம்பர பங்களாவோ நீங்க கட்டணும். காசே இல்லைங்க, ஒரே ஒரே கடன் பிரச்சனை இருக்கிறேன், கடன் வாங்கியாச்சு மேற்கொண்டு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும். சுக்கிரன் செவ்வாய் பயங்கரமா யோகத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாரு. நட்பு கிரக வீட்டுல தான் போய் உட்கார்றாரு சுக்கிரன். இப்ப வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், கடன் வாங்கி எந்த விஷயம் வந்தாலும் வீடு இடமா போய் நீங்க பண்ணிக்கலாம். தசாபுத்தி நல்லா இருந்தா பண்ணுங்க. ஜாதல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப வீடு கட்டலாம், வண்டி வாங்கலாம், வாகனம் எல்லா யோகத்தையும் நீங்க அமைச்சுக்கலாம் உங்க ஜாதகத்துல. வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், வெளிநாடு பிசினஸ்னா சூப்பரா இருக்கும். துளாராசிக்கு வெளிநாடு வெளியூர்னா அனுகூலமா அமைச்சு கொடுக்குறாரு. இது எல்லாமே சிறப்பா இருக்கும். தொழில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும் பாருங்க. தொழில எதிர்பார்த்ததை விட ட்ரபுள் ட்ரிபிள் மடங்கா லாபம் கிடைக்கும். ஏன்?
நேரா தொழில் ஸ்தானத்தை சுக்கிர பகவான் பார்க்கிறாரு, வேற எந்த காரணமும் கிடையாது. தொழில் ஸ்தானத்தை சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதியே பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப தொழில் நல்லா இருக்குமா கெட்டு போகுமா? தொழில் டாப்பா கொண்டாடுவார். அப்ப தொழில நம்பி இறங்கலாம். ஜாதக தசாபதியை பார்த்துட்டு துளாராசிக்காரங்க எதிர்பாராத லாபத்தை பார்ப்பாங்க. தொழில் இப்ப மந்தமா இருந்துச்சு பாத்தீங்களா, உங்க லாபமே இல்லாம கடன்ல போயிடுச்சு பாத்தீங்களா. இப்ப ஏதாச்சும் ஒரு இன்க்ரீஸ் ஆகும் பாருங்க இந்த டேட்டுக்குள்ள. நான் சொன்ன டேட்டு பிப்ரவரி மாசம் பதினொன்றாம் தேதிக்கும் பன்னெண்டு தேதி அப்புறம் பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நார்மலா உங்களுக்கு போவார் பாருங்க, கொண்டு போக பாருங்க. இப்ப புதுசாக தொழில் பண்றவங்க தைரியமா பண்ணலாம். படிக்கக்கூடிய மாணவ மொழி கல்விலாம் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கிறீங்களா இல்ல வெளியூர்ல போய் படிக்கணுமா, எல்லா கல்வியும் சூப்பரா இருக்கும். அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். என்ன நீ என்ன எதுல போய் படிப்பீங்க? மெயினா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, இன்ஜினியர் ஃபீல்டு, கட்டிடத்துறை, மருத்துவத்துறை, இதெல்லாம் இதுல வரும். இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கல்வியில எந்த ஒரு தடையும் இல்லை. பெற்றோர்கள் நல்ல பேரு, நண்பர்கள் பார்க்கற உங்களுக்கு உங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்திருக்கும், இனிமே இருக்காது. சிறப்பா இருக்கும். நிறைய திருமணம் பண்றவங்க தைரியமா திருமணம் பண்ணுங்க. மனசுக்கு பிடிச்ச பண்ண நீங்க திருமணம் பண்ணுவீங்க. வீட்டுல சுபகாரியம் கண்டிப்பா நடக்க போகுது. திருமணத்துல உள்ள தடை நீங்கிறோம். இரண்டாவது திருமணம் சரி, முதல் திருமணம் ரெண்டுமே உங்களுக்கு யோகத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. செவ்வாய் பகவான் பாருங்க, உங்களுக்கு ஏழாம் வீட்டை சேர்ந்துருக்காரு. ஏன் திருமணம் நடக்கணும் காரணம் சொல்றேன். ரெண்டாம் வீட்டது ஏழாம் வீட்டை சேர்ந்து இந்த சுக்கிர பகவான் இணைகிறாருங்க. இப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே திருமணத்துல உங்களுக்கு முயற்சி கண்டிப்பா உண்டு. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. உடல் பிரச்சனையுமே இருக்காது. மருத்துவ செலவே இல்லை. இனிமேல் மருத்துவ செலவு நீங்க துளாராசிக்காரர்களுக்கு வயதாகலாம் கண்டிப்பா இருக்காது. தந்தையோட சொத்து, தாயோடைய சொத்துக்கள் கண்டிப்பா கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள், பூர்வீக இடங்கள் எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. நான் ஃபர்ஸ்ட் பாயிண்டா தானே, வீடோ இடமோ பூமியோ உங்களுக்கு வரும். அதே மாதிரி இடமாற்றம் நீங்க பண்ணுவீங்க. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஒரே கம்பெனில வேலை பார்க்குறீங்க, ப்ரொமோஷனே கிடைக்கல, கண்டிப்பா கிடைக்கும். வேலை உத்தியோகம் நிறைய பேருக்கு வந்துடும். ப்ரொமோஷனும் கண்டிப்பா கிடைச்சிரும். வெளிநாட்டு வேலை போவீங்க, நான் பக்கத்து கம்பெனிக்கு கொடுத்துருக்கேன், இன்னும் ரிசல்ட் கிடைக்கலன்னு சொல்றாங்க, அவங்களாம் கண்டிப்பா இனிமே வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். அப்ப அந்த யோகத்தையுமே எப்படி கொடுக்குறாரு? சிறப்பாக கொடுக்குறார். உங்களுக்கு தடைகள் இல்லை. இனிமே எது வந்தாலும் நீங்க தைரியமா, நீங்க ஒரே உங்களுடைய மைண்ட்ல என்ன ஒரு தைரிய சிந்தனை உங்களுக்குள்ள வரணும். தைரியம் வந்துட்டா எல்லாத்துலயும் நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்ட்ட இருக்கு துளாராசி என்பவர்களுக்கு. எது வந்தாலும் சரி, இனிமே இன்பம் வரும், லாபம், வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம், வட்டி தொழில் பண்றீங்களா பண்ணுங்க, இனிமே லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. வட்டி தொழில், மருத்துவத்துறை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நகை கடை வச்சிருக்கவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் முதலீடு பண்றவங்க எல்லாத்துக்குமே இனிமே ஜாதக பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உண்டு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி உண்டு உங்களுக்கு வந்துடும். பெண்கள் சாதிப்பாங்க, தொழிலா இருக்கட்டும் இல்ல படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லாமே பெண்களுக்கு நல்ல வெற்றிகள் இனிமே உண்டு. எதிர்காலங்கள் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி லாட்ரி யோகம், நம்ம ரெண்டு பேரும் ஜாதகம் பார்த்து கேட்கறது லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு.
ஜாதகத்தை பார்த்து தசாபதியை மட்டும் பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் தேடி வரும் உங்களுக்கு. இனிமே தடை இல்லை லாட்ரி யோகத்துல, நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா கிடைச்சிரும். இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தைரியமான குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. இவங்க எதுலையுமே தைரியத்தை விட மாட்டாங்க. தைரியம், தன்னம்பிக்கை இவங்கள்ட்ட நிறைய உண்டு. இவங்க ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம், ஜெயிக்கணும்னு பிறந்தவங்க இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும் பாருங்க. இப்ப உங்களுக்குள்ள ஒரு மன தைரியம் உங்களுக்குள்ள வரும் பாருங்க. ஏன் உங்களுடைய நட்சத்திர அதிபதி செவ்வாய் எங்க இருக்காரு? உச்சமாகிறாரு. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு திருமணத்துல, குடும்பத்துல, வாழ்க்கையில நிறைய ஒரு பிரச்சனை, தடை எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. வண்டியோ வீடோ வண்டியோ வாகனமோ பூமி ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்பத்துல ஒரு சுப காரியம் நடக்க போகுது. குழந்தைகளுக்கு ஒரு சுப செலவு பண்ண போறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம் சூப்பரா இருக்கும். கட்டிடத்துறை, போலீஸு, இராணுவத்துறை, இது எந்த துறை எல்லாம் வேலை பார்க்கணும்னாலும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. இனி எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருது. நல்லா பார்த்துக்குங்க இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து சுவாதியில பிறந்தவங்க. இதுலயுமே பிரம்மாண்டமா யோசிப்பாங்கல்ல, இவங்களோட சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். பெருசா சிந்திக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்? சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். திருமண வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை சரியாகும். கடன் வாங்கியாச்சும் நீங்க தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு வரும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி கண்டிப்பா உண்டு. அதாவது இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க கெமிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக் ஃபீல்டு, கட்டிடத்துறையில வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட் பிசினஸ் பண்றவங்க, போட்டோ லைன், ஸ்டுடியோ லைன் துறையில உள்ளவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா கிடைச்சிரும். இனிமே அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கெல்லாம் வாங்க சூப்பரா இருக்கும். அடுத்து விசாகனத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், சைலண்டான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட தான் நிறைய இருக்கும். வாழ்க்கையில நிறைய ஒரு போட்டி, போராட்டங்கள், தடை, பிரச்சனை, அவமானம் எல்லாமே இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க. இனிமே இருக்காது. வாழ்க்கையில நிறைய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு வெற்றி உங்க பக்கம் கண்டிப்பா உண்டு. உத்தியோகத்துல உயர் பதவி கண்டிப்பா கிடைச்சிரும். எடுக்கிற ஒரு முயற்சி எல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுத்துருவார். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு தேடி வருது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இனிமே விசாகனத்துல பிறந்தவங்க கணவன் மனைவி ஒற்றுமை, சண்டை வம்பே வராது. நிரந்தரமா வேலை கிடைக்கும். தொழில ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு வெளியூர் பிசினஸ் சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, பல தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப வேலை உத்தியோகம் எல்லாமே சிறப்பாக போகுது. வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாத பலன் துளாராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.